துபாயில் தேமுதிக கட்சியின் 20ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி துபாய் ராயல் கோக்ரட் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமால் கேவிஎல் ஏற்பாட்டில் கட்சியின் அமீரக நிர்வாகிகள் காமராஜ், வஹிதா பானு, அம்ஜத் அலி, வாகை சதீஷ்குமார், ஷாகுல் ஹமீத், சிவக்குமார், தங்க வடிவேலு, கேப்டன் சிவா, செல்வம், சேகர், ஜெகன்ராஜ், கார்த்திக் தமிழ், ராஜவேல், சின்னையன், உறுப்பினர்கள் மற்றும் அமீரகத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் அமீரகத்தில் உள்ள சிறப்பு அழைப்பாளர்களான துபாய் ஈமான் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீது யாசின், WIT event நிறுவனத்தின் chairman Merlin, doctor Jayanthi Mala, tasty biryani உணவகம் ஹனீபா, ஹமீது ரஸ்மி, மஹ்ரூப், லட்சுமி பிரியா, Media 7 Asghar, Thinakkural மற்றும் வணக்கம் பாரதம் வளைகுடா நிருபர் நஜீம் அரிகா, முத்தமிழ் சங்கம் நிர்வாகிகள் சாகுல், தங்கதுரை, மணியரசு, அதிமுக நிர்வாகி ரவிச்சந்திரன், அதிமுக அமீரக மகளிரணி நிர்வாகி பானு, அமீரக தமிழ் சங்க ஷீலா, ஆடிட்டர் யுகமூர்த்தி, துபாய் புள்ளிங்கோ ஷானவாஸ் மற்றும் ஐயாஸ், ஆர்ஜே மாயா மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக அமீரக பிரிவு தேமுதிக துபாய் செயலாளரும் தமிழக குரல் நாளிதழ் மற்றும் கேப்டன் டிவி செய்தியாளர் கமால் கேவிஎல் நன்றி உரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Media 7 செய்திகளுக்காக அஸ்கர்.